அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும், இது நாள் வரையிலும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு, தொழிலில் வியாபாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனியாவது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமாவது ஏதாவது அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குமா, இனியாவது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த நம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனி எப்படி வாழ்க்கை அமையும்? இந்த மே 1ஆம் தேதி வந்து குரு பயிற்சி ஏற்பட போகுது. அதுக்கப்புறமா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். அதே மாதிரி நம்ம இந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன கடவுளை வணங்கினா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல இருக்கோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவாங்க. அடுத்த வாரம் மே 1ஆம் தேதி ஏற்பட போகுது. அப்போயிலிருந்து நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, வாழ்க்கையில் பல அடிப்படை விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க நம்ம சிம்ம ராசிக்காரங்க. இந்த குரு பயிற்சி வந்து உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது ஜோதிடத்தில் நடக்கும் ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். இந்த குரு பயிற்சி ஒரு கிரகம் இடமாறுவது என்பது பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுவும் நம்ம கிரக வந்து குருவாக இருந்தால் பல்வேறு ராசிகளுக்கு பல்வேறு விதமான பலன்கள்லாம் கொடுக்கும். அதுவும் குரு பார்க்கும் இடத்தை பொறுத்து சிலருக்கு நல்லதும் நடக்கும், சிலருக்கு கெட்டதும் நடக்கும், சிலருக்கு கலவையான பலன்களெல்லாம் தரும். இந்த குரு பயிற்சியில் நடக்கும்போதெல்லாம் பல ராசிக்காரர்களுக்கு அடிப்படை வாழ்க்கையவே மாற்றி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு பாசிட்டிவாக மாறி இருப்பார் குரு பகவான், சில பேர்த்துக்கு நெகட்டிவாகவும் மாறி இருப்பார். ஜோதிடத்தின்படி சில கிரகங்களின் நகர்வு என்பது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதிலும் சனி, ராகு, கேது, குரு பயிற்சி இதெல்லாம் வந்து ரொம்ப அதீத முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. தற்போது மேச ராசியிலிருந்து குரு பகவான் இருக்கிறாரு. இந்த குரு பகவான் வந்து மே 1ஆம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு மாற இருக்கிறார். மே 1ஆம் தேதியில் நடக்கும் இந்த மாற்றத்தால் பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையவே மாற்றப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்பட போகுது. நம்ம சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வருகிறார். இதனால் உங்களுக்கு பணமழை கொட்டும் அப்படின்னு சொல்லலாம். இதுநாள் வரையிலும் கஷ்டப்பட்ட உங்களுக்கு இனியும் கொஞ்சம் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த முறை சிம்ம ராசிக்கு குரு 2, 4 ஆகிய இடத்தை பார்க்கிறார். இதனால் பணம் உங்களுக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல நிதியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களிடம் இதுவரை இருந்த கடன்கள் அனைத்துமே அடைத்து மன திருப்தியாக வாழ்வதற்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகும். லாட்ரி அடிக்கும் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் மிகப்பெரிய லாட்ரி அடிக்க போகுது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. பிஸ்னஸ்லேயும் திடீர்னு ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம், திடீர்னு ஊதிய உயர்வு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் மிகப்பெரிய சேஞ்சஸ் நடக்கும். அதெல்லாம் உங்களுக்கு திடீர்னு நடக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா 2லேருந்து 3 மடங்கு உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சில பிரச்சனைகள்லாம் திடீர்னு உங்களுக்கு வர்ற மாதிரியும் உங்களுக்கு தோணும். குரு பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு குடும்பத்தில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். பெரிதாக நீங்கள் எந்த பிரச்சனையிலையும் அதிகமாக வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்திட்டு வாங்க. ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்காது அப்படின்னாலும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துட்டு போகும். அப்பாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அப்பா அம்மா கிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. உங்களுடைய தங்கை அல்லது அக்கா இந்த மாதிரி யாருக்கிட்டையாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அவங்கக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. இந்த குரு பெயர்ச்சி காரணமாக சில கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10ல் குரு இருந்தால் பதவி யோகம் கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் கவனத்துடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை என்றால் வேலையில் திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிலம், வீடு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. மற்றபடி ஆவணங்கள்லாம் நீங்கள் சரி பார்த்துட்டு வாங்குறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் ஈடுபடாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. சட்ட ரீதியான சில பிரச்சனைகளை நீங்கள் சரியாக படித்து பார்த்துட்டு இந்த கையெழுத்து போடுறது கொஞ்சம் நல்லது. குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றாலும் சில பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்லாம் வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த வண்டி வாகனங்கள் வாங்கும்போதும் வீடு மனை வாங்கும்போதும் பத்திரங்களையோ அல்லது டாக்குமெண்ட் வண்டி வாகனம் வாங்கும்போதோ அல்லது புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கும் போதோ டாக்குமெண்ட்டை கரெக்டாக பார்த்து நீங்கள் சைன் போடுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா சில பேர்லாம் சின்ன சின்ன இதில் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்த்துக்கெல்லாம் வீட்டில் ஏதாவது பணம் இந்த மாதிரி சம்மந்தம் பொன் பொருள் ஏதாவது வெளியில் வண்டியில் வாகனங்களில் எடுத்துகிட்டு போகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஏமாறுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அது மாதிரி வீட்லேயும் உங்களுடைய குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள், வம்பு வழக்கு இது மாதிரி ஏதாவது ஒன்று வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரிடம் சில வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா நம்ம சிம்மராசிக்காரங்க எப்பயுமே கொஞ்சம் கோபக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நிச்சயமாக பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொஞ்சம் பரவாயில்ல சரி அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து கூட்டு தொழிலை ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களை கொஞ்சம் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழிலெலாம் கொஞ்சம் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த பண்ணுற பத்திரங்களை பார்த்து படித்துட்டு அப்புறம் கொஞ்சம் சைன் போடுறது கொஞ்சம் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டு. பெண்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் மூலியமாகவும் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமே நம்ம பெண்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். வரையிலும் வேலை கிடைக்காத பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சில பெண்கள்லாம் புதிதாக நம்மளே ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்லாம் இறங்கியிருப்பீங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த தொழில் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் அவர்களை பொறுத்தவரையிலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் கவனச்சிதறல் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இனி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அது அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்கள் வந்து கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. மேல் படிப்புக்காக காத்துக்கிட்டு இருந்த மாணவர்களுக்கு மேல் படிப்பு தொடர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடணும். அந்த முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா தான் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் கடினமாக நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி படிச்சுட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களால் திருச்செந்தூர் செல்ல முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.